Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, ஏன் நீ இப்படி இருக்கிறாய்? உன்னை ஏன் நீ புரிந்து கொள்ள மறுக்கிறாய்? உன்னோடு நான் இருப்பதை உணரவும் நீ மறந்துவிட்டாய். என் செல்லமே, உன் வாழ்க்கையை நான் அல்லவா பொறுப்பேற்று இருக்கிறேன்? நான் உன் தந்தை அல்லவா? உனக்காக உன் ஆசையை நிறைவேற்றி கொடுப்பது என் கடமையல்லவா? அப்படி இருக்கையில் தேவையில்லாமல் உன் மனதில் ஏன் குழப்பங்களையும் வலிகளையும் நீ சுமந்து கொண்டு கண்ணீர் வடிக்கிறாய்? உன் வாழ்க்கையை நான் மாற்றிக் கொடுப்பேன். என் மீது நம்பிக்கை இல்லையா உனக்கு? என் பிள்ளையே, உன் வாழ்வு மாறும், வசந்தமாக மாறும், நீ விரும்பியபடி மாறும். என் மீது நம்பிக்கை கொள், நிச்சயம் உன் அப்பா நான் மாற்றிக் கொடுப்பேன். எந்த அளவுக்கு உன் எண்ணத்தை நேர்மறையாக்கி அதற்கு சக்தி கொடுக்கிறாயோ அந்த அளவுக்கு உன் வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். அதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, தற்போது நடக்கும் பிரச்சனைகளையும் உன் மனதில் உழலும் உன்னை தவறாக பேசிய அந்த நபர்களின் எண்ணங்களையும் நீ உன் மனதிலிருந்து அழித்துவிடு. எப்போதும் என்னோடு என் தந்தை இருக்கிறார், அனைத்தையும் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை கொள். நான் இருக்கிறேன் அல்லவா, நிச்சயம் பார்த்து கொள்வேன். என் பிள்ளையே, பிறரின் பேச்சுக்களை உன் வாழ்க்கையில் எடுத்து உன் வாழ்வை நீ தொலைத்து விடாதே. இனிமையான வாழ்வை, நிம்மதியான வாழ்வை, அது உனக்கு சொந்தமானது. அதை அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உனக்கான உண்மையான உறவை உன் தந்தையாகிய நான் தான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்தேன். ஒரு உறவை நீ நேசிக்க ஆரம்பித்து விட்டாய் என்றால் அதன் மீது எந்த குழப்பமும் எந்த சந்தேகமும் எப்போதும் இருக்கக்கூடாது. தவறு நடந்தால் அதை திருத்த முயற்சி செய்ய வேண்டுமே தவிர விட்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் வரக்கூடாது. என் பிள்ளையே, நீ எப்போதும் பிறரின் பேச்சை கேட்டு முடிவெடுப்பதை உன் வாழ்க்கையில் நிறுத்து. உனக்காக உன் மனசாட்சி என்ன சொல்கிறதோ அதுதான் நான் உன் தந்தை உனக்கு கொடுக்கும் வாக்கு. அதை புரிந்து கொண்டு உன் மனதிற்கு உண்மையாக நீ நடந்தவையெல்லாம் சிந்தித்து சரியான முடிவெடு. உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும், நீதான் ஆள வேண்டும். தேவையில்லாமல் பிறருக்கு முக்கியத்துவம் கொடுத்து உண்மையான உன் வாழ்வை நீயே தொலைத்து விடாதே. உன் வாழ்வை நானல்லவா கவனித்து கொண்டும் கண்காணித்து கொண்டும் வருகிறேன். என் பிள்ளையை அப்படியெல்லாம் நான் கைவிட்டு விடமாட்டேன். என் பிள்ளையே, உனக்கான உண்மையான உறவைத்தான் உன் தந்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன். தேவையில்லாமல் அந்த உறவுக்கு மனதில் வலியை கொடுத்து நீயும் மனதில் வலியோடு செல்லாதே.
நான் சொல்வதை கேள். உன் வாழ்க்கையில் நீயே முடிவெடு. பிறரை உன் வாழ்க்கையில் தேவையில்லாமல் நுழைக்காதே. சந்தோஷமாக இரு. கிடைத்த நிமிடங்களை பயன்படுத்து. உன் மகிழ்ச்சிக்கான பாதையை அதில் நீ வழிவகுக்க வேண்டும். காலம் போல் பொன்னான ஒன்று எப்போதும் கிடையாது. அதை சரியாக எப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து செயல்பட வேண்டும். என் பிள்ளையே, நான் இருக்கிறேன் அல்லவா? என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறதல்லவா? காரணமில்லாமல் என் வாக்கு உன் செவிகளில் விழவில்லை. அதை புரிந்து கொள். உனக்காக நிச்சயமாக என் செல்ல பிள்ளையான உன்னோடு பேசியே தீர வேண்டும் என்ற ஆதங்கத்தில்தான் உன் தந்தை உன்னை தேடி வந்திருக்கிறேன். எப்போதும் எதற்கும் எந்த சூழ்நிலையிலும் இடிந்து விடாதே, நொடைந்து விடாதே. என் பிள்ளையே, அத்தனையும் அப்பா பார்த்து கொண்டுதான் இருக்கிறார் என்று தைரியமாக இரு. நான் அத்தனையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை வேதனைக்கு உள்ளாக்குபவர்களுக்கு எப்போது என்ன பதில் சொல்ல வேண்டும் என்று எனக்கு தெரியும். அதை பற்றி நீ பெரிதும் யோசிக்காதே. உன் வாழ்க்கையை வாழ். உன் உறவோடு சேர்ந்து இனிமையான வாழ்க்கையை வாழ ஆரம்பம் செய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை நிச்சயமாக சத்தியமாக இந்த சத்திய தேவனின் ஆசீர்வாதத்தோடு வளமாக இருக்கும். என் செல்ல பிள்ளையான நீ சீரும் சிறப்புமாக சகல சௌபாக்கியங்களும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். நான் இருக்கிறேன், கலங்காதே. அனைத்தும் மாறும். நம்பிக்கையோடு செயல்படு. ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.